வணக்கம் உறவுகளே, இது நமது வளம் வளவில்லைங்க. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது திருவேங்கடம் ஆட்டு சந்தைங்க. வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை காலையில் 6 மணிலேருந்து கரெக்டாக 10 மணி வரைக்கும் நடைபெறுங்க. நல்ல கன்னி ஆடுகள் மட்டும்தாங்க அதிகம் வரும். இது வந்து கன்னி ஆட்டுக்குன்னே உள்ள சந்தைங்க. சூப்பர் சூப்பர் ஆடுகளுங்க. இன்றைக்கி ஆடு வரத்து நல்லா இருந்துச்சு. ஆமாம் பாருங்கள், குட்டி எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். கெட்டாயிங்க, சூப்பர் சூப்பர் கெட்டாயிங்க பாருங்கள். இதெல்லாம் நல்லா தாயாடு, 2 ஆடு இருக்குது, அதோட குட்டிகள் தாங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் சென்னை ஆடு ரெண்டுமே நல்ல உயரம் பாருங்கள், நல்ல கால் தாக்கு எல்லாமே. ஆமாம், ஒரு குட்டி ஒன்று 15 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நல்ல கிட்ட ஆடு பாருங்கள். இதை வந்தோடனே பார்த்தாங்க. ஆனால் பாருங்கள், 2 13 சொன்னாங்க. ஆமாம், 13க்கான பெறாதுங்க. ஆனால் அவங்க சொல்லுவாங்க 13ன்னு. நம்ம 11 வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். நல்ல ரேட்டுங்க, பார்த்து வாங்கலாமுங்க. பாருங்கள், நெட்டு உயரம் எல்லாமே சூப்பராக இருக்குங்க. கன்னி ஆடு தாங்க. ஆமாம் பாருங்கள், கருப்பு வெள்ளை அப்படியே சுத்தமாக இருக்கும், சுழி சுத்தமாக. இதெல்லாம் ஒரு குட்டி ஒன்று 9 ரூபா கரையம் சொன்னாங்க. ஆமாம், 8 ரூபா 8,500 வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். இதுவும் பாருங்கள், நல்ல நல்ல கிட்டா குட்டி தாங்க. கட்டாய் பாருங்கள். இதெல்லாம் கொஞ்சம் நம்ம வளர்த்தோம்னா நல்லா இருக்குங்க. வளர்ப்புக்கு நல்லா தெளிவாகவும் இருக்கும். எடுத்து வளர்க்கணும். கொஞ்சம் கையறை கொடுத்து வளர்த்திங்க அப்படின்னா ரொம்ப தெளிவான ஆடுங்க. பாருங்கள், அதெல்லாம் பெரிய கடாயிங்க. ஆமாம், இது வந்து கொஞ்சம் சின்ன கடாய். இதெல்லாம் ஜோடி 14 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம 12 வரைக்கும் கேட்டு பார்க்கலாம். ஆமாம் பாருங்கள், ஆடை பாருங்கள், நல்லா ஆடுங்க. அந்த ஆடு வந்து 8 ரூபா அப்போ அந்த கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க பாருங்கள். ஆமாம், 8,700 அப்படின்னு அந்த இந்தான்னு சொல்லிட்டு 7,700க்கு முடிச்சிட்டாங்கங்க. பாருங்கள், ஆடுகள்லாம் கன்னி ஆடு. இது வந்து செவலை கன்னி, எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஆடுகள் நல்லா பெரிய பெரிய ஆடுகள். இதெல்லாம் 12 ரூபா 13 ரூபா சொல்லுவாங்க. ஆமாம், நம்ம கொஞ்சம் அனுசரித்து வாங்கலாம். அது வந்து சென்னை ஆடுங்க பாருங்கள், கன்னி ஆடு. நல்ல நல்ல ஆடுகள், சூப்பர் தெளிவு. இன்றைக்கி வந்து சந்தைக்கு வந்ததில் டாப்பான ஆடுகள்லாம் இன்றைக்கி வந்துச்சுங்க. நம்ம அதிகமாக இங்கே வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்ததுல இது கொஞ்சம் நல்ல நல்ல ஆடுகள் வந்துச்சுங்க. வளர்ப்புக்கு ஏற்ற குட்டிகள்லாம் நிறையா வந்துச்சுங்க. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். குட்டியெல்லாம் ஒன்று ஒன்று எத்தான் தண்டி இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் அப்படியே எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒரு 7 மாத குட்டி இருக்கும். எடுத்து வளர்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய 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 கிடாய்களாக வரும். ஆமாம், இதெல்லாம் குட்டி ஒன்று 10 ரூபா 11 ரூபா கரையும், 12 13 கரையமும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம கொஞ்சம் அனுசரித்து ஒரு 1000 ரூபா கம்மியாக பார்க்கலாம். பாருங்கள், இதெல்லாம் நேற்று போட்ட குட்டி தாங்க. ஆமாம், குட்டி எந்திக்க மாட்டுக்கு. தாய் வந்து காலை உரசி உரசி கூட்டுக்கிட்டே இருக்குது பாருங்கள். சூப்பர் ஆடுங்க, நல்லா கன்னி ஆடு வர்க்கம்தான். குட்டியை பாருங்கள். ஆனால் ஒத்த ஆடு, ஒத்த குட்டி தான் ஈன்றிருக்கு. ஆனால் குட்டியை நல்லா வளர்த்துருங்க. ஒரு குட்டியெல்லாம் ஈண்டுச்சுன்னா தரமாக வளர்த்துரும். ஆமாம், பால் சரம் கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியுது. இருந்தாலும் குட்டி நல்லா வளர்த்துரும். ஏன்னா ஒரு குட்டி தானே அப்படிங்கும்போது நல்லா வளர்க்கும். பாருங்கள், இன்றைக்கி வந்த வரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. வரப்பு வந்து சூப்பருங்க, சுத்தமான கன்னிங்க. பாருங்கள் கன்னிகள் ஒவ்வொன்றும் எவ்வளோ தெளிவாக இருக்குது, நீட்டு போக்கு எல்லாமே அவ்வளோ பக்காவாக இருக்குங்க. ஒவ்வொன்றும் எவ்வளோ நீள வளமாக இருக்குன்னு பாருங்கள். இதில் ரெட்டை குறுக்கும் இருக்குது, ஒத்த குறுக்கும் இருக்குங்க. சூப்பர் சூப்பராக ஆடுங்க. இதெல்லாம் 9 ரூபா கரையானா மொத்தமாக அடித்து வாங்கிடலாங்க. ஆமாம் பாருங்கள், இதுவும் பாருங்கள், நல்ல நல்ல ஆடுகள். இது அதை விட கொஞ்சம் சின்ன, இதெல்லாம் 3 மாதம் 4 மாதம் குட்டிகள். பாருங்கள் அந்த குட்டிலாம் எவ்வளோ நீளம், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நம்ம தம்பியெல்லாம் எப்போவுமே சந்தை கொண்டு வருவார். இது குட்டி ஒன்று 7 ரூபா கரையத்துக்கு மொத்தமாக வாங்கிடலாங்க. சூப்பர் குட்டிங்க. பாருங்கள், இதுவும் கன்னி தாங்க. ஆமாம், கன்னிலேயும் பாருங்கள் சூப்பர் சூப்பர் ஆடு. ஆமாம், 11 ரூபா கரையம் அடித்து கேட்டுக்கிட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார். 9 ரூபா 8 ரூபா கரையம் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, தரமாட்டேன்ட்டார். ஆமாம், குட்டி கொஞ்சம் பெருசுங்க. அப்போ 10 ரூபான்னு நம்ம கேட்டோம்னா அடித்து மொத்தமாக வாங்கிடலாம். ஏன்னா 10 ரூபா தரத்தில் தான் குட்டிகள் நிறைய இருக்குது. ஆமாம், 10 ரூபான்னா மொத்தமாக அடித்து வாங்கிடலாம். அண்ணன் எப்போவுமே ரெகுலராக கொண்டு வருவார், நல்ல நல்ல ப்ரீடை கொண்டு வருவார். பாருங்கள், இதுவும் பாருங்கள், நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற குட்டி தாங்க, தரமாக இருக்குது. இதெல்லாம் 8,500 அப்படி தரத்தில் கேட்டோம்னா கொஞ்சம் அடித்து மொத்தமாக வாங்கும்போது வாங்கிடலாம். நீங்கள் தனியாக வாங்கும்போது 10 ரூபா சொல்லுவாங்க, 10 ரூபா 11 ரூபான்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நீங்கள் ஒரு மொத்தமாக ஒரு 10 குட்டி 11 குட்டி வாங்கினா இது வந்து ஒரு 9 ரூபா 8 ரூபான்னு வாங்கிடலாம். இதுவும் பாருங்கள், நல்லா பெரும் பெரும் குட்டி தாங்க. கன்னி ஆடுகள் பாருங்கள், இன்றைக்கி வரத்தை பாருங்கள். இது எல்லாமே தனித்தனி பட்டியில் கிடந்தது தாங்க. குட்டிகள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு பாருங்கள். ஐயாவும் இன்றைக்கி சூப்பர் குட்டியாக கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ரெகுலராக நீங்கள் ரெட்டியார்பட்டி, பாம்பு கோயில், ராஜபாளையம், அதே மாதிரி இங்கே திருவேங்கட சந்தைக்கும் கொண்டு வருவாங்க. கருங்கடாய் நீங்கள் வேணும்னா இவங்க நம்பரை நம்ம கான்டாக்டில் இப்போ கொடுக்க முடியாது. நம்ம வந்து அதை நீங்கள் உங்களுக்கு வேணும்னா இவங்க நம்பரை கேட்டிங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். நீங்கள் கருங்குட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா இவங்களை நீங்கள் எப்போவுமே கான்டாக்ட் பண்ணலாம். ஐயாவை நல்லா பார்த்துக்கோங்க. எல்லா சந்தையிலையும் நான் காட்டுவேன் இவங்களை. ஏன்னா நல்ல நல்ல குட்டிகளை கொண்டு வருவார், சூப்பராக இருக்கும். வளர்ப்புக்கு ஏற்ற ஒரு 3 மாதம் 4 மாதம் குட்டி அதிகம் கொண்டு வருவாங்க. பாருங்கள், நெட்டு உயரம் பாருங்கள். உங்களுக்கு வந்து திருவேங்கடம் அந்த சுற்று வட்டாரத்தில் வந்து குட்டிகள் அவ்வளோ தெளிவாக இருக்குங்க. நீங்கள் எடுத்து கொண்டு போய் வளர்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவாக வளர்க்கலாம். அவ்வளோ சூப்பர் சூப்பர் குட்டிகளாக வரும். இதெல்லாம் ஜோடி 12 ரூபா அந்த கரையும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆமாம், நம்ம 11 ரூபா வரைக்கும் வாங்கலாம். ஆடை பாருங்கள் எவ்வளோ பெருசுன்னு, சரியான உயரம், நெட்டு உயரம், கன்னி ஆடு, சுத்தமான கன்னி ஆடு பாருங்கள். இதெல்லாம் முடிஞ்சு கடைசியாக நான் விலை ஒரு அண்ணன் நம்மகிட்ட பேசினார், அவர்கிட்ட நம்ம பார்ப்போம், சேர்த்து போட்டு விடுதோம். பாருங்கள் குட்டி பாருங்கள், 2 குட்டி எவ்வளோ நீள வளமாக இருக்குன்னு பாருங்கள். இதோட பிள்ளை தான். ஆமாம், இதெல்லாம் ஒரு 2.5 மாதம், ஒரு 2 மாதம் அவ்வளோதான் இருக்கும். குட்டிகள் பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. இந்த குட்டியும் பாருங்கள், இதுவும் கன்னி ஆடு தான். பாருங்கள், 2 குட்டி எப்படி வளர்த்துருக்குன்னு பாருங்கள். 2 குட்டி தாங்க போடும். கூடதான் 3 குட்டி 4 குட்டி ஏதாச்சும் ஒன்று தான் போடும். 2 குட்டி போட்டுச்சுன்னா அது தெளிவாக வளர்க்கும். இதெல்லாம் குட்டி வந்து 20 ரூபா சொன்னாங்க. ஆமாம், நம்ம ஒரு 12 14 அந்த தரத்தில் பேசலாம். இதுவும் பாருங்கள் கன்னி ஆடு தாங்க. ஆமாம், இதில் வந்து கடாகம் கிடக்கு. இது செவலை கன்னிங்க. ஆமாம், இது வந்து கொருவால் மாதிரி தெரியுதுங்க. ஆமாம், இதெல்லாம் ஒரு 12 ரூபா சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
பாருங்கள், இதெல்லாம் மொத்தமாக முடிஞ்சிச்சுங்க. சூப்பர் ரேட்டுங்க. 9 ரூபா ஆவரேஜாக வாங்கிட்டாங்கங்க. கெட்டாய பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு, அவ்வளோ கிளியராக இருக்குங்க. சூப்பர் சூப்பர் குட்டிங்க. மொத்தமாக ஒருத்தவங்க வாங்கிட்டு போயிட்டாங்க. நம்ம கடைசியாக அதை வந்து பதிவு பண்ணுதோம். குட்டிகளை பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குது பாருங்கள். அதுக்கு தாங்க சொன்னேன், இன்றைக்கி வந்துட்டு இருந்தால் நல்ல நல்ல குட்டிகளை வாங்கிடலாம். யாருக்கும் வேணும்னு நினச்சிங்கன்னா நம்ம நிறைய வியாபாரி நம்பர் வாங்கி வச்சுருக்கோம். உங்களுக்கு வேணும்னா குட்டிகள் எப்போனாலும் வாங்கிக்கலாம். நம்ம நமது வளத்தை காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே கிடைக்கும். நம்ம டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருந்தேன் பாருங்கள். கன்னி ஆடு, அதுவும் கருப்பு சுத்த கருப்பில் சென்னை ஆடு பாருங்கள். வாங்கிட்டு போனீங்கன்னா ஒரு மாதம் 2 மாதத்தில் ஈன்றுங்க. அதெல்லாம் 15 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. இது வந்து செவலக்கன்னிங்க. ஆமாம், கொஞ்சம் செவலை மரம் வந்திருக்கும் பாருங்கள். எவ்வளோ உயரம் இருக்குன்னு பாருங்கள். சூப்பருங்க. குட்டி தெளிவுங்க, அவ்வளோ ஒரு தெளிவான குட்டிங்க. 4 பல்லு தாங்க, அவ்வளோ கிளியராக இருந்துச்சு ஆடு. அது 14 ரூபா சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஆமாம், அதுதான் அந்த மாதிரி இருந்துச்சுங்க குட்டியும். பாருங்கள், இதுவும் நல்ல பெட்டை ஆடு தாங்க, செவலக்கன்னி. சூப்பராக இருக்குது குட்டிகள். இதெல்லாம் 15 ரூபா அந்த கரையும் சொல்லிகிட்டு இருந்தாங்க அந்த பெரிய ஆட்டை. மற்றதெல்லாம் நம்ம 9 ரூபா 10 ரூபா அந்த கரையத்துலேயே வாங்கிடலாம். தம்பியை பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
எவ்வளோங்கண்ணே முடிஞ்சிருக்கு?
இது வந்து 18 ரூபாய்க்கு முடிஞ்சுங்க.
18ஆ? எங்கே போகுது? கோயிலுக்கா?
தெளிவாக இருக்குங்க. ஆமாம், இது சந்தைக்கு வந்ததில் நல்ல ஒரு கரெக்டாக 2 பல்லு தாங்க இருக்கும். நல்ல உயரம், 1000 ரூபா கிலோ மதிப்புக்கு விழுந்திருக்கு. நல்ல நெட்டு உயரம், சூப்பராக இருந்துச்சு. கோயிலுக்கு தான் வாங்கிட்டு போகிறாங்க. பாருங்கள், ஆடுகள் வந்து இறக்கிட்டு இருக்காங்க. கன்னி ஆடு ரெண்டுமே பாருங்கள், சூப்பராக இருக்குது. குட்டிகள் எவ்வளோ தெளிவாக நச்சுன்னு இருக்குங்க. ஆமாம், ரெண்டுமே ஒன்று இதில் வந்து செனன்னு நினைக்கங்க. இது ரெண்டும் பாருங்கள், சூப்பர் சூப்பர் குட்டிங்க. நெட்டு உயரம் எல்லாமே தரமாக இருக்குது. இது வந்து புளியம்பரோட சேர்ந்தது. அது கொருவாலும் இதோட பிள்ளை தான். குட்டி எவ்வளோ நீளமாக வளர்த்துருக்குன்னு பாருங்கள். அதுவும் சென்னைக்கு வந்துச்சுன்னா அவ்வளோ தெளிவாக இருக்கும் உங்களுக்கு. குட்டி நல்லா வளர்க்கும். அந்த கன்னியாட்டோட பிள்ளை தான் அது ரெண்டும். ஆமாம் பாருங்கள், நல்லா பால் குடிக்க குட்டி தான், வாங்கிட்டு போகலாம். அதெல்லாம் ஒரு குட்டி ஒன்று 12 ரூபா கரையன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இதை 10 ரூபா சொன்னாங்க கொருவாள். ஆனால் விலை முடிஞ்சுங்க. ஒரு வியாபாரி வந்து இங்கேயே அடித்து முடிச்சுட்டு போயிட்டார். குட்டி எவ்வளோ வாங்கியிருப்பான்னு நீங்களே நினச்சி பாருங்கள். அதெல்லாம் சந்தைக்குள்ளே இதெல்லாம் கொண்டு போனோம்னா 10 ரூபா கொடுத்து வாங்குறது கூட இருக்கும். ஏன்னா அவ்வளோ உயரமான குறாலுங்க. சூப்பராக இருந்துச்சுங்க குட்டி. அதை ஒரு வியாபாரி வந்து 8 ரூபாய்க்கே முடிச்சுட்டு போயிட்டாருங்க. அந்த பாருங்கள், விலை பேசிக்கிட்டு இருக்காரு. 10 ரூபா கொடுத்து பிடிங்கண்ணே பிடிங்கன்னு சொல்லி அங்கேயே வாங்கிட்டு போயிட்டார் அந்த கொருவாலை. இந்த தூக்கிட்டு பாருங்க, 8 ரூபா. நல்ல சரியான உயரங்க. ஆனால் 10 ரூபா வரைக்கும் விற்கிங்க.
என்ன முடிஞ்சு? எவ்வளோ முடிஞ்சு?
பாருங்கள், இதெல்லாம் 11 ரூபாய்க்கு முடிஞ்சிருக்கு.
11.5க்கா? எந்த ஊருக்குண்ணே போகுது?
அண்ணன் வாங்கிட்டு போயிட்டார்.
அழகாபுரியா? சரிண்ணே சரி.
குட்டி உயரங்க, கொஞ்சம் பெருசாக எடுத்தால் நல்லாயிருக்கும்.
எவ்வளோண்ணே முடிஞ்சிருக்கு? வாங்க வாங்க. எவ்வளோண்ணே முடிஞ்சிருக்கு?
ஓ, இங்க வார வீடியோ எடுத்துட்டு சொல்ல மாட்டேங்கிறே.
ஆ, எவ்வளோக்குண்ணே முடிஞ்சிருக்கு?
என்ன எனக்கு என்ன தெரியும்?
எவ்வளோக்கு முடிஞ்சிருக்கு?
30 ரூபா தலைவா.
30 ரூபா. ஆடு ரெண்டு குட்டியா?
குட்டிங்க.
ஆ, சரிண்ணே சரிண்ணே. கன்னி ஆடு எந்த ஊருக்குண்ணே போகுது?
நம்ம செவல்பட்டி போகுது.
செவல்பட்டி போதானே? பல்லு எத்தனை பல்லுண்ணே இருக்கு?
3 6.
ஆறு பல்லு சேர்ந்துருச்சு. குட்டி நல்லா வளர்க்கும்ண்ணே.
அருமையாக வளர்க்கும்.
சரிண்ணே சரிண்ணே. ஆ, நல்லபடியாக வளர்க்கணும்.
அடுத்து நான் வாங்க, எங்க திருவாரூர் வாங்க.
ஆ, சரிண்ணே சரிண்ணே.
பாருங்கள், இந்த 3 ஆடு சேர்ந்து 17ங்க. நல்ல ரேட்டு தாங்க, சரியான ரேட்டு தான். குட்டி நல்ல குட்டிங்க. அதில் இது ஒன்று தான் சிறுசு, மற்ற ரெண்டு நல்லா கொஞ்சம் தரமாக தான் இருந்துச்சு. குட்டி சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இதெல்லாம் முடிஞ்சுங்க. 9 ரூபா கிரயத்துக்கு மொத்தமாக ஒரு 10 குட்டி வண்டியில் ஏற்றி, ஆம்னி வண்டியில் ஏற்றி கொண்டு போய்கிட்டு இருக்காங்க. சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இது எல்லாம் சேர்த்து 26 ரூபாங்க. சூப்பர் குட்டிங்க, எல்லாம் நல்ல உயரம், நல்ல நீட்டு போக்கான குட்டிகள். நான் பாருங்கள் எவ்வளோ கிளியராக இருக்குன்னு குட்டிகள் ஒன்று ஒன்றும் எடுத்து வளர்த்திங்கன்னா சூப்பரான குட்டிங்க.